ஆண்டவன் தரிசனமே. ஆண்டவன் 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 தரிசனமே அடியார் வேண்டிடும் அனுபவமே. ஆண்டவன் தரிசனமே அடியார் வேண்டிடும் அனுபவமே. ஆண்டவன் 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 தரிசனமே அடியார் வேண்டிடும் அனுபவமே. தூண்டிடு ஞான ஆ ஆ ஆ தூண்டிடு ஞான சுடர் ஒளியாலே, தூண்டிடு ஞான சுடர் ஒளியாலே, தூண்டிடு ஞான சுடர் ஒளியாலே மீண்டும் பிறவா வரம் தருவாய் இறைவா, மீண்டும் பிறவா வரம் தருவாய் இறைவா. ஆண்டவன் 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 தரிசனமே அடியார் வேண்டிடும் அனுபவமே. தத்துவ வேத ஆ ஆ ஆ தத்துவ வேத வித்தக பாதம், தத்துவ வேத வித்தக பாதம், தத்துவ வேத வித்தகர் பாதம், தத்துவ வேத வித்தகர் பாதம் நித்த பணிவார்மை அடியார்களும் அனுபவமே, நித்த பணிவார்மை அடியார்களும் அனுபவமே. ஆண்டவன் தரிசனமே அடியார் வேண்டிடும் அனுபவமே. ஆண்டவன் தரிசனமே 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 தரிசனமே. வணக்கம்.
பேரன்பு மிக்க பெரியோர்களே, மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய தாய்மார்களே, நண்பர்களே, நாடகக்கலை ரசிக பெருமக்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களே, உங்கள் அத்தனைவர்களுக்கும் எங்களுடைய சார்பாக எங்களுடைய தென்னகமெங்கும் வெற்றி முரசு கொட்டு வரும் ராஜனுடைய புகழ்பெற்று அன்பிற்கு பாசத்திற்கு உரிய அருமை அன்னார் பேர்நாயக்கப்பட்டை சேர்ந்த காமராஜ் அவர்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த மகாபாரதத்திலே கடைசி பகுதியான ஸ்ரீ தர்மர் வைகுந்தம் என்று சொல்லப்பட்ட இந்த நாடகத்திலே இந்த உலகத்தை கட்டி காக்கக்கூடிய ஸ்ரீ கண்ணனாக நடிக்கக்கூடிய என்னுடைய முடிசாய்ந்த வணக்கத்தை கரங்கோப்பி வணங்கி நல்லதொரு நாடகத்தை நம்முடைய மண்ணுலகிலே மனித குல மாணிக்கமாக வாழ்ந்து விண்ணுலகம் சென்ற ஊர் நாயக்கர் அப்பா நாயக்கர் அவர்களுடைய நினைவு தினத்தை முன்னிட்டு இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்த அவருடைய குடும்பத்தார்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு என்னுடைய கதாபாத்திரத்தை துவங்குகிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். எழுதுந்தானடி தில்லையிலே ஏ எழுதந்தானடி தில்லையிலே அதை படவந்தேனவள் எல்லையிலே. இறைவனை நாடி இன்னிசை பாடி, இறைவனை நாடி இன்னிசை பாடி இருமுறை கூறிடும் அரணனை போல எழுதந்தானடி தில்லையிலே. ஏ எட்டிலும் மூவரை எழுத வைத்தான் அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். எட்டிலும் மூவரை எழுத வைத்தான் அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். நாட்டையும் தமிழையும் காக்க வைத்தான். இந்த நாட்டையும் தமிழையும் காக்க வைத்தான். அவள் நமக்கென்று உள்ளதை வழங்கி விட்டான். அவள் நமக்கென்று உள்ளதை வழங்கி விட்டான். எழுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவள் எல்லையிலே. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில், அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவனின்றி எதுவுமே அசைவதில்லை. நாட்டில் அவனின்றி எதுவுமே அசைவதில்லை. எழுதந்தானடி தில்லையிலே அதை படவந்தேன் அவள் எல்லையிலே. அப்பரும் சுந்தரரும் சம்மந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே. அப்பரும் சுந்தரரும் சம்மந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே. இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே இதை செப்பிடில் சோழனே சரித்திரமே. இதை செப்பிடில் சோழனே சரித்திரமே. எழுதந்தானடி தில்லையிலே அதை படவ தேரவள் எல்லையிலே. இறைவனை நாடி இன்னிசை பாடி இருமுறை கூறிடும் அறநெறி கூற எழுதந்தானடி தில்லையிலே. ஏ ஆனால் இந்த உலகத்தில் நன்மைகள் செழிக்க வேண்டும், தீமைகள் அழிய வேண்டும் என்பதற்காக ஆண்டவன் பெருமாளாகிய நான் இந்த பூலோகத்திலே அவதாரம் எடுத்திருக்கின்றேன். படைப்பு கடவுளாகிய பிரம்மதேவனுடைய முகத்திலிருந்து ரிக், யஜூர், சாமம், அதர்வம் என்று சொல்லப்பட்ட நான்கு வேதங்கள் தோன்றியது. அப்படி வேதங்கள் தோன்றிய இந்த பூலோகத்தை நல்லவன் ஆள வேண்டும் என்பதற்காக மும்மூர்த்திகள் அனைவரும் ஒன்று கூடி இந்த லோகத்திலே ஒருவனை தோற்றுவித்தோம். அப்படி இந்த பூலோகத்திலே முதலாவதாக மனித குலத்திலே தோன்றியவன் தான் சத்தியவிரதன் என்று சொல்லப்பட்ட அரசனாகப்பட்டவன். அன்னவன் இந்த பூலோகத்திலே தோற்றுவித்து நீதி, நேர்மை, நியாயம், தர்மம் என்று சொல்லப்பட்ட அத்தனை சிறந்து விளங்கி சிறப்பாக ஆள வேண்டும் என்று சொல்லி அனுப்பி வைத்த பூலோகத்தை நோக்கி. அப்படி இந்த லோகத்திலே நல்லவன் ஒருவன் இருந்தால் தீயவன் ஒருவன் இருக்கத்தான் தோன்றுகிறான். அப்படி தோன்றியவன் தான் அரக்கர் குலத்திலே பிறந்தவன் கயக்கிருவன் என்று சொல்லப்பட்ட அரக்கனாகப்பட்டவன். அன்னவன் இந்த பூலோகத்திலே தோன்றி மும்மூர்த்திகளில் முதல் மூர்த்தியாகிய சிவபெருமானை நோக்கி தவம் புரிந்து சாகா வர வேண்டும் என்று கேட்க அந்த வரத்தை கொடுத்துவிட வரத்தை பெற்றுக் கொண்டு அந்த கயக்கிருவன் என்று சொல்லப்பட்ட அரக்கனாகப்பட்டவன் நாட்டு மக்களை துன்புறுத்திக் கொண்டிருக்க பாற்கடலில் பள்ளி கொண்டிருந்த என்னிடத்தில் வந்து மக்கள் அனைவரும் எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்ன பொழுது அந்த அரக்கனை அழிக்க வேண்டும், தர்மத்தில் நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக புறப்பட்டு வந்தேன் இந்த பூலோகம். அப்படி வருகின்ற பாற்கடல் தருவாயிலே அந்த அரக்கனோ என்னை பார்த்து பயந்து கொண்டு ஒரு கடலுக்கடியிலே ஒளிந்து கொண்டான். கடலுக்கடியிலே செல்ல வேண்டும், அரக்கனை அழிக்க வேண்டும், நாட்டு மக்களை காக்க வேண்டும். அதற்காக இந்த லோகத்திலே அவதாரம் எடுக்க வேண்டும் என்பதற்காக முதலாவதாக இந்த பூலோகத்திலே நான் எடுத்த அவதாரம் தான் மச்ச அவதாரம் என்று சொல்லப்பட்ட முதல் அவதாரம். இரண்டாவதாக தேவர்கள் அத்தனைவர்களும் சேமமாக வாழ வேண்டும் என்பதற்காக வாசுகி என்னும் மலையை மலையை மத்தாக வைத்து அந்த மந்தார மலையை மத்தாக வைத்து வாசுகி என்னும் பாம்பை கயிறாக வைத்து தேவா அமிர்தத்தை கடந்து கொண்டிருக்க அதில் வரக்கூடிய அமிர்தத்தை கைப்பற்ற வேண்டும், நாம் சாப்பிட்டு தேவர்களுக்கு சமமாக வாழ வேண்டும் என்று சொல்லி அரக்கர்கள் நினைக்க அந்த மலையை தாங்க வேண்டும், தேவர்களை காக்க வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? இரண்டாவதாக அவதாரம் எடுத்தேன். இரண்டாவது அவதாரம் தான் கூர்ம அவதாரம் என்று சொல்லப்பட்ட இரண்டாவது அவதாரம்.
மூன்றாவதாக காசிமா முனிவருக்கும் திதி என்பவர்களுக்கும் இரண்டு அரக்கர்கள் பிறந்தார்கள். யார் அவர்கள்? இரண்டு யாட்சிகன், இரண்டு கசுபி என்று சொல்லப்பட்ட அரக்கர்கள் பிறந்து அவர்களும் சாகா வரத்தை பெற்று நாட்டு மக்களை துன்புறுத்திக் கொண்டிருக்க அந்த இரண்டு யாட்சிகன் என்று சொல்லப்பட்ட கொடி அரக்கனை அழிப்பதற்காக மூன்றாவதாக நான் எடுத்த அவதாரம் தான் வராக அவதாரம் என்று சொல்லப்பட்ட மூன்றாவது அவதாரம். நான்காவதாக இரண்டை கசுபு என்று சொல்லப்பட்ட அரக்கனோ இரவாலும் பகலாலும் நீராலும் நெருப்பாலும் எப்பொருளாலும் தனக்கு சாவு வரக்கூடாது என்று சொல்லி சாகா வரத்தை பெற்றுவிட அவனை அழிப்பதற்காக இந்த பூலோகத்திலே நான் எடுத்த அவதாரம் தான் உலக பிரசித்தி பெற்ற நரசிம்ம அவதாரம் எடுத்த இந்த பூலோகத்திலே நான். அப்படி நரசிம்ம அவதாரம் எடுத்து அன்னமடியும் கொண்டு குவித்து இந்த பூலோகத்திலே அதன் பிறகு ராம அவதாரம், பலராம அவதாரம், வாமன அவதாரம், அந்தர் அவதாரம், கிருஷ்ண அவதாரம் என்று சொல்லப்பட்ட அவதாரங்கள் எல்லாம் எடுத்து சிஸ்டர்களை பரிபாலனம் செய்து துஷ்டர்களை அழித்து இந்த லோகத்திலே ஸ்ரீ கண்ணனாக ஆட்சி புரிந்து வருகின்றேன் நான். அப்படி இருக்கின்ற தருவாயிலே நீர்வளம், நிலவளம், செல்வவளம் பொருந்திய தூது தேசம் அஸ்தாபுர நாட்டிலே பாண்டு மன்னனுக்கும் குந்திமா தேவிக்கு ஜனித்த தருமன், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லப்பட்ட ஐந்து பஞ்ச பாண்டவர்கள் பிறந்து சிறப்பாக ஆண்டு வருகிறார்கள். எப்படி ஆண்டு வருகிறார்கள்? நீதி, நேர்மை, நியாயம், தர்மம் என்று சொல்லப்பட்ட அத்தனை சிறந்து விளங்க சிறப்பாக ஆண்டு வருகின்ற தருவாயிலே அவருடைய பிறையிலிருந்து பெற்றெடுத்த வணங்காமடி மன்னன், மச்ச திரேகம் படைத்தவன், தேவர்களை பார்த்தால் அஞ்சாதவன், குருவுக்கே மரியாதை செலுத்தாதவன், அண்ணன் தம்பிகளுக்கு ஐந்து பேர்களுக்கு பாதி நாடு, நாம் தொண்ணூத்தி ஒன்பது பேர்களுக்கு மீதி நாடு என்று சொல்லி அவர்களை நாட்டை விட்டு காட்டுக்கு கடத்த வேண்டும் என்று சொல்லி எத்தனையோ கொடுமைகள் செய்து சூதாட வைத்து கடைசியாக காட்டுக்கே அனுப்பி வைத்து விட்டார். அப்பொழுது பங்குள்ளபடி பகுதி நாடு தர வேண்டும் என்று தூதுவனாக புறப்பட்டு அந்த துரியோதனிடத்திலே அவன் கொடுக்க மறுத்தான். அப்படி மறுத்த காரணத்தினால் பதினெட்டு நாள் பாரத போர் உண்டு செய்து அந்த கௌரவ கூட்டத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டி மீண்டும் தர்மனை அழைத்து வந்தேன் அஸ்தாபுர நாட்டுக்கு. அப்படி அஸ்தாபுர நாட்டுக்கு அழைத்து வந்து செங்கோல் ஏந்தி சிம்மாசனத்திலே அமர வைத்து, தர்மா நீதி தவறாமல், நேர்மை தவறாமல், தர்மம் தவறாமல் சிறப்பாக ஆண்டு வர வேண்டும் என்று சொன்ன பொழுது நான் சொன்ன பிரகாரம் தர்மன் சிறப்பாக ஆண்டு வருகிறான். எப்படி ஆண்டு வருகிறான்? அவனுடைய ஆட்சி காலத்திலே பசுவும் புலியும் ஒரே மாட்டு தொழுவத்திலே தண்ணீர் அருந்தும் அளவுக்கு சிறப்பாக ஆண்டு வருகிறான். அப்படி இருக்கிற தருவாயிலே கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் என்று சொல்லப்பட்ட யுகங்கள் ஆண்டு அந்த மூன்று யுகங்கள் இன்றோடு முடிந்து இன்னும் பதினாறு தினத்திலே இந்த பூலோகத்திலே கலியுகம் என்று சொல்லப்பட்ட கொடியுகம் பிறக்கப் போகின்றது. அப்படி இந்த பூலோகத்திலே கலியுகம் பிறந்து விட்டால் இந்த நாட்டிலே என்ன நடக்கப் போகிறது, இதற்கு முன்பதாக நடந்தது என்ன, இனிமேல் நடப்பது என்ன என்பது நாட்டு மக்களுக்கு தெரியாது. ஆகையினால் பாண்டவர்கள் ஐவரையும் என்னுடைய அருமைத்தங்க திரௌபதியை வரவழைத்து இந்த கலியுகத்திலே என்னென்ன கொடுமைகள் நடக்கப் போகிறது, அதனால் நாட்டு மக்கள் என்னென்ன துன்பங்களை அனுபவிக்கப் போகிறார்கள் என்பதை எடுத்துரைக்க வேண்டும். அதற்காக இப்பொழுது நான் தூதுவர்களை வரவழைத்து அந்த அஸ்தாபுர நாட்டுக்கு சென்று பாண்டவர்களை அழைத்து வர சொல்ல வேண்டும். இதோ தூதுவர்களை எதிர்பார்க்கின்றேன். யாருக்கு அரண்மனையிலே?
ஓ வணக்கம் சுவாமி.
தூதுவர்களே, தங்களை எதற்காக வரவழைத்தேன் தெரியுமா?
சுவாமி கூறுங்கள் பிரபு.
தாங்கள் உடனே அஸ்தினாபுர நாட்டுக்கு செல்ல வேண்டும்.
சென்று
அங்கு சென்று பாண்டவர்கள் ஐவரையும் என்னுடைய அருமைத்தங்க திரௌபதி ஆறு பேர்களை சந்திக்க வேண்டும். உங்களுடைய மாயவனாகப்பட்டவர் உங்கள் அத்தனை பேர்களையும் துவராபுரி வரவழைத்தார் என்று தாங்கள் அவர்களை அழைத்துக் கொண்டு வர வேண்டும்.
சுவாமி, சிறு விண்ணப்பம்.
என்ன?
எப்பொழுதுமே கண்ணா என்றால் எங்கள் முன் வந்து தோன்றுவார். இன்று எங்களை அழைத்திருக்கிறார் என்று அழைத்தால் கேட்டால் என்ன பதில் உரைப்பது?
நிச்சயமாக கேட்பார்கள்.
ஆம்,
எப்பொழுதுமே கண்ணா என்று வரவழைத்தால் முன்னால் வந்து காட்சி கொடுக்கக்கூடிய கண்ணனாகப்பட்டவர் இன்றைக்கு மாறுதலாக அங்கே அழைத்திருக்கிறார் என்று சொன்னால் காரணம் இல்லாமல் காரியம் இருக்காது, காரியம் இல்லாமல் காரணம் இருக்காது என்று சொல்லி அவர்களை கரத்தோடு நீ அழைத்துக் கொண்டு வர வேண்டும்.
ஆகட்டும் சுவாமி.
அப்படி ஆகட்டும்.
இதோ இப்பொழுது சென்று அன்னவர்களை அழைத்து வருகின்றோம்.
அப்படி ஆகட்டும். இதோ பாண்டவர்கள் எப்பொழுது வருவார்கள் என்று வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கிறேன். பாண்டவர்கள் வந்தவுடனே இந்த கலியுகத்திலே என்னென்ன கொடுமைகள் நடக்கப் போகிறது என்பதை எடுத்துரைக்க வேண்டும். எதிர்பார்க்கின்றேன் பஞ்ச பாண்டவர்களை நான். Hello hello. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் உண்மைக்கு சாட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் சாட்சியம்மா, அதுதான் தெய்வத்தின் காட்சியம்மா. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் உண்மைக்கு சாட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் சாட்சியம்மா, அதுதான் தெய்வத்தின் சாட்சியம்மா.
நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் உள்ளத்தின் சாட்சியம்மா, அதுதான் தெய்வத்தின் சாட்சியம்மா, அதுதான் தெய்வத்தின் சாட்சியம்மா.
நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் என்று வேறு யாரம்மா.
நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் இங்கு வேறு யாரம்மா.
நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் என்று வேறு யாரம்மா. பறவைகளே பதில் சொல்லுங்கள், மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்கள்.
மனதுக்கு மனது கொஞ்சம் தூது செல்லுங்கள். நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா. ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனின்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை.
ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனுக்கு எனக்கு யாரும் ஆறுதல் இல்லை.
ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனின்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை. மனிதனம்மா மயங்குகிறேன், தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே. தவறியும் வாழ மண்ணில் வீழ்வதில்லையே. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் உண்மைக்கு சாட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் சாட்சியம்மா, அதுதான் தெய்வத்தின் சாட்சியம்மா. இதோ இதோ பஞ்ச பாண்டவர்கள் எப்பொழுது வருவார்கள் என்று வழி மீது வழி வைத்து காத்துக் கொண்டிருந்து இந்த கலியுகத்திலே நடக்கக்கூடிய கொடுமைகளை நான் எடுத்துரைக்க வேண்டும். எதிர்பார்க்கின்றேன் பாண்டவர்களை.